Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஆதிர சிஸ்டர் கேட்டது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் வீடியோ கேட்டிருக்காங்க. நான் எப்படி என்னோடய செலவுகளை மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்றதையும் கொஞ்சம் சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ நம்ம கம்மியான சேலரிக்கே நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேவிங்ஸ் நமக்கு பத்தாயிரமாக இருக்கட்டும், இருபதாயிரம் ரூபாயாக இருக்கட்டும், நம்மளோட சேவிங்ஸில் வந்து மூணில் ஒரு பங்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டே வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிடணும். நான் கூட என்ன பண்ணுவேன் அப்படின்னா, முன்னெல்லாம் பத்தாயிரரூபா வருமானம் அப்படின்னா அதில் ஆயிரரூபா, அதாவது பத்தில் ஒரு பங்கு தான் சேவ் பண்ணணும் அப்படின்றத நினச்சிருக்கேன். ஆனால் இப்போல்லாம் விலைவாசி கூடுறதை பொறுத்தும் பின்னாடி நம்ம எதிர்காலத்தை நினச்சும் நான் வந்து நம்ம அதிகமாக சேவ் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதனால் சேவிங்ஸில் மூணில் ஒரு பங்கு நம்ம சேவ் பண்ணணும். அது எப்போ சேவ் பண்ணணும் அப்படின்னா, நமக்கு சேலரி வந்து அன்னைக்கே வந்து நம்ம சேவ் பண்ணணும். அது ஒரு ஆர்டியாக இருக்கட்டும், இல்லை போ போஸ்ட் ஆஃபீஸில் ஏதாச்சும் ஒன்றுமா இருக்கட்டும், இல்லை நகைச்சீட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஓகே. ஆனால் நம்ம வந்து நமக்கு சேலரி வந்த உடனேயே நம்ம சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போனா மட்டும்தான் நம்மளால் சேவ் பண்ண முடியும். நம்ம செலவுகளையெல்லாம் மேனேஜ் பண்ணிவிட்டு நம்ம மிஞ்சுறதை சேவ் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேவ் பண்ணவே முடியாது. அதுக்குன்னு ஒரு செலவு வரும். சரி, நம்ம இதுக்கு தேவைப்படும், நம்ம எடுத்து வைப்போம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அதனால கண்டிப்பாக சேலரி வந்த உடனேயே நீங்கள் மூணில் ஒரு பங்கை சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது எப்படி அப்படின்னா, இப்போ பத்தாயிரரூபா வருமானம் வருது அப்படின்னா அதில் ஒரு மூவாயிரரூபா நம்ம சேவ் பண்ணிடணும் சேலரி டே அன்னைக்கு. அப்போ நமக்கு மீதி ஏழாயிரரூபா கிட்ட தான் நமக்கு இருக்கும். இந்த ஏழாயிரம் ரூபாயில் கிட்டத்தட்ட ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதிக்குள்ளே நம்ம வந்து பாலுக்கானதாக இருக்கட்டும், இல்லை கேஸு, இபி, மளிகை, இது எல்லாத்தையும் வந்து செட்டில் பண்ணிடணும். அது ஏன் இந்த ஒன்றாந்தேதியிலேருந்து அஞ்சாந்தேதிக்குள்ளே நான் சொல்கிறேன் அப்படின்னா, சேலரி வாங்கின அன்னையிலேருந்து நான் சொல்கிறேன். இது எதுக்காக அப்படின்னா, நமக்கு இப்போ சரி பின்னாடி பைய பைய வாங்கிக்கிறோம் அப்படின்னா நமக்கு டென்ஷனாக இருக்கும். சரி, இதுக்கு காசு வேணுமே, அதுக்கு காசு வேணுமே, வீட்டில் அது இல்லையே இது இல்லையே, இபி பில் கட்டணுமே அப்படின்ற ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதை சேலரி வந்த உடனேயே நம்ம வந்து ஒரு மூணு நாள் நாலு நாளைக்குள்ளே இதையெல்லாம் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா, பாலுக்கான காசை கொடுத்துட்டு கேஸ் வந்து பிடிச்சி வச்சுட்டு இபிஎஸ் கட்டிட்டோம் அப்படின்னா, மளிகை திங்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மந்த் முழுக்க எந்த டென்ஷனுமே இல்லாமல் நம்ம இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்போ இது எல்லாமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்குள்ளே சரி பண்ணிடணும். அப்போ பேலன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் வந்து எமர்ஜென்சிக்கு அப்படின்னு கண்டிப்பாக நான் எப்போவுமே எடுத்து வைக்கணும். எனக்கு கூட வந்து பாப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத பாப்பா இருக்கிறனால எப்போவுமே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எமர்ஜென்சிக்கு அப்படின்னு ஒரு அமௌண்ட்டு எப்போவுமே நான் வச்சுருப்பேன். அது எந்த இது வந்தாலும் நான் எடுக்க மாட்டேன். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் மட்டும்தான் நான் எடுப்பேன். ஏன்னா திடீர் திடீர்னு ஃபிக்ஸ் வரும். ஸோ நமக்கு வந்து எப்போ வந்து சுகம் இல்லாமல் போகும் அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது. அப்போ யார்கிட்டையும் திடீர்னு நம்ம காசு கேட்குற மனநிலைமையும் நமக்கு இருக்காது. ஒரு பதட்டம் மட்டும்தான் நமக்கு இருக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எப்போவுமே எமர்ஜென்சிக்குன்னு ஒரு அமௌண்ட் வந்து நம்ம எடுத்து வச்சிடணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பத்தாயிரரூபா சேலரியில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு சேமிப்பு, அப்புறம் செலவு ஆறாயிரம், பேலன்ஸ் வந்து ஆயிரம் ரூபாயில் எமர்ஜென்சிக்கு. அப்போ நம்ம இப்படி வந்து பட்ஜெட் போடுற நேரத்தில் அது பத்தாயிரம் ரூபாயாக இருக்கட்டும், நான் இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கேன். இதே உங்கள் சேலரி வந்து இருபதாயிரம் ரூபாயாக இருந்துச்சு அப்படின்னா அதில் வந்து இதே போல் போட்டுக்கலாம் நம்ம, சரியா? அப்போ வந்து நமக்கு இஎம்ஐக்குன்னு ஒரு அமௌண்ட்டு, அப்புறம் வந்து கிரெடிட் கார்டு அமௌண்ட்டு ஒரு அமௌண்ட்டு, அப்புறம் வந்து ஸ்கூல் ஃபீஸ் அப்படின்னு எல்லாத்தையுமே எது எது வருமோ அது அதுக்கு நம்ம வந்து பட்ஜெட் வந்து போட்டுறணும். அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் நமக்கு எல்லா திங்ஸும் மந்த்லி வாங்கும்போது நமக்கு ப்ரெஷர் இருக்காது. ஸோ எமர்ஜென்சிக்கு அமௌண்ட் இருக்கும், நம்ம சேவிங்ஸ் பண்ண மாதிரியும் இருக்கும், செலவுகளை பார்த்த மாதிரியும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் பட்ஜெட் போடும்போது உங்களுக்குமே ஈஸியாக இருக்கும். இப்போ நான் எப்படி என்னோடய ஃபேமிலிக்கு பட்ஜெட் போடுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து சொந்த வீடு, அப்போ வந்து வாடகை கொடுக்கறது வந்து தேவை இருக்காது. நீங்கள் வாடகை கொடுக்குற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒத்திக்கு வீடு பார்க்குற பட்சத்தில் மந்த்லி வந்து வாடகை கொடு பிரச்சனை நமக்கு இருக்காது. அடிக்கடி வீடு மாறுற அவசியமும் இருக்காது. அப்போ அந்த அமௌண்ட்டு வந்து ஒத்திக்கு கொடுத்த அமௌண்ட்டு ஒத்திக்கு கொடுத்த இடத்துல இருக்கும். நம்ம வீட்டை காலி பண்ண போகும்போது அந்த அமௌண்ட்டு நமக்கு வந்துடும். அப்போ அந்த வாடகை மந்த்லி கொடுக்குறது மிச்சமாகும். ஸோ ஆல்ரெடி நிறைய வீடியோவில் நான் இதை மென்ஷன் பண்ணியிருப்பேன். முடிஞ்ச அளவு நீங்கள் வாடகை வீடு பார்க்குறதுக்கு பதிலாக ஒத்திகை வீடு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. அதுபோல் எனக்கு வந்து வா சொந்த வீடு அப்படின்றதுனால எனக்கு வந்து வாடகை தொந்தரவு கிடையாது. அப்போ அது இல்லை. அப்போ கரண்ட் பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு அறநூறுலேருந்து தொள்ளாயிரம் வரை வந்து போகும். அப்போ கரண்ட் பில்லையுமே நம்ம வந்து ஒரு மந்த் வந்து கூடும், ஒரு மந்த் குறைவாக ஓடும். அப்போ நான் என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா குறைக்கணும் அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ரா இருக்கிற பல்ப்ஸ்லாம் நான் கூட கழட்டிட்டேன் அப்படின்றதையுமே நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் அதை முடிஞ்ச அளவு என்னால் குறைக்க முடியும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா மாத செலவில் கேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயரூபா நமக்கு. அப்போ ஆயரூபாய்க்கு நம்ம கேஸ் பிடிக்கும்போது எனக்கு கரெக்டாக ஒரு மாதத்துக்கு தான் எனக்கு ஓடும். அப்போ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து நமக்கு மானியம் வந்து ஏறும். அப்போ ப்ளஸ் வந்து இருபது ரூபா. இது வந்து கேஸ் வந்து தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா. அப்போ அதில் ஒரு இருபது ரூபா நமக்கு மிச்சமாகும். அப்போ இதில் முந்நூற்றி எழுபது ரூபா எனக்கு கிடைக்கும். அந்த முந்நூற்றி எழுபது ரூபாயை நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், டிஜி கோல்டில் நான் வந்து அப்பப்போ நான் பே பண்ணிடுவேன். ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கேஸ் வந்து கரெக்டாக ஒரு மாதம் ஓடும். அப்போ நம்ம அதில் வந்து எக்ஸ்ட்ரா எதுவும் பண்ண முடியாது. அப்போ நான் என்ன நினைப்பேன் அப்படின்னா மொபைல் ரீசார்ஜு மொபைல் ரீசார்ஜ் பார்த்திங்க அப்படின்னா என்னோடது வந்து ஆண்ட்ராய்டு, அவங்க அப்பாவோடது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாதா பட்டன் ஃபோன் தான். அது வந்து கடலுக்கு கொண்டு போகிறனால திடீர்னு தண்ணியில் விழுந்துரும், தண்ணி பற்றும். அதனால் வந்து சாதா ஃபோன் தான் வந்து அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக அதுக்கு வந்து ரீசார்ஜ் பார்த்தோம் அப்படின்னா அது இரநூத்தி இரநூறுபா தான். கிட்டத்தட்ட அது நூற்றி எண்பது ரூபாய்க்கும் இருக்கும், சில நேரம் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஏற்றுற மாதிரி இருக்கும். எனக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ அதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதம் ஐநூற்றி ஐம்பது ரூபா எனக்கு வந்துடும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ரைஸு ரைஸை பொறுத்தளவு பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா காவேரி அரிசி. எங்களுக்கு வந்து நாங்கள் நாலு பேர் இருக்கோம் அப்படின்றதுனால எங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு சிப்பம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து இவ்வளோ நாள் நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபாய்க்கு காவேரி அரிசி தான் நான் வாங்கிக்கிருந்தேன். இப்போ என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த மந்த் வந்து நான் மூடை எடுத்திருக்கேன். அது என்ன பிராண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீநிதி அப்படின்ற பிராண்டு. இப்போ புதுசாக தான் வந்திருக்கா இல்லை என்னங்கிறது எனக்கு தெரில. பட் நான் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கேன். அரிசி வந்து நல்லா இருக்குது. ஸோ அதனால் இரநூறுவா மிச்சமாகுது அப்படின்றதுக்காக ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது ரூபா. ஸோ மிச்சப்படுத்தணும்னு நினச்சிட்டா அப்போ எதில் எதில் நம்மளால் குறைக்க முடியுமோ அதில் நம்ம குறைச்சிக்கிருவோம் அப்படின்றனால நான் வந்து இதில் இரநூறுவா குறையும் அப்படின்றதுக்காக இந்த மூடை எடுத்திருக்கேன். உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா காவேரி வேகிற நேரத்தை விட இந்த அரிசி மூடை வந்து நேரம் கம்மியாக தான் வேகுது. அரிசியுமே நல்லாயிருக்கும், நமக்கு கஞ்சிக்குமே நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா மளிகை மளிகை சாமான்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நாலாயிரரூபா கிட்ட வாங்க வரும். இதில் வந்து நமக்கு வந்து பயறு வகை, பருப்பு வகை, அப்புறம் மசாலா சாமான் எல்லாமே வந்துடும். அரிசி மூடை தனியாக தான், பட் எக்ஸ்ட்ரா வர்றது பூரா வந்து நமக்கு வத்தல், கடுகு, சீரகம் எல்லாமே வரும். அப்போ நமக்கு நாலாயிரரூபா கிட்ட வரும். அப்போ இதில் வந்து எவ்வளோ நாளைக்கு வரும் அப்படின்னா எனக்கு ஐம்பது நாளைக்கு ஓடும், கிட்டத்தட்ட அறுபது நாளைக்கு கூட ஓடும். ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து எடுக்கிறது இல்லையா. அப்போ வந்து நம்ம இது வந்து ஹோல்சேலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இது வந்து கரெக்டாக இருக்கும். இதே நம்ம சூப்பர் மார்க்கெட் போனோம் அப்படின்னா தேவைப்படுறது ரெண்டு பொருளாக இருக்கும், தேவையில்லாதது நாலு பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சோப்புலேருந்து ஷாம்பு எல்லாமே ஒரு பில் போட்டு கொடுத்து ஹோல்சேலில் வாங்கணும் அப்படின்றதுக்காக இந்த வருஷத்துலேருந்து ஹோல்சேல் பர்ச்சேசிங் தான் பண்ணணும் அப்படின்றதுக்காக எழுதி கொடுத்துருக்கோம். அப்போ நாலாயிரரூபா கிட்டத்தட்ட ஐம்பது டு அறுபது நாள் வரை வரும்.
அப்போ எக்ஸ்ட்ரா நெக்ஸ்ட் அறுபது நாள் வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு அந்த மாதத்துக்கு நாலாயிரரூபா எனக்கு மிஞ்சும். அப்போ பால் பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. நான் என்ன பால் வாங்குகிறேன் அப்படின்னா ஆவின் பால் வாங்குகிறேன். ஆவின் பாலில் ப்ளூ கலர் பாக்கெட் வாங்குகிறேன். அது வந்து இருபத்தஞ்சு ரூபா எங்கள் ஏரியாவில். அப்போ அறுபது பால் ஒரு நாளைக்கு ரெண்டு பால், அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட அது வந்துடும். என்றைக்காச்சும் எனக்கு டீ குடிக்கணும் அப்படின்னு நினச்சின்னா எனக்கு டீ திக்காக குடிக்க பிடிக்கும். அப்போ நாற்பது ரூபாய்க்கு ஆரோக்கியா பால் வாங்குற மாதிரி இருக்கும். அதுவும் சிகப்பு கலர் ஆவி ஆரோக்கியா பார்த்திங்க அப்படின்னா நாற்பதாயிரரூவா நாற்பது ரூபா. முன்னெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுதான் நான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சரி குறைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இதுக்கடையில் என் ஹஸ்பண்ட் வந்து டீ கடைக்கு அடிக்கடி போகிறனால வந்து வீட்டில் டீ குடிக்க மாட்டாங்க. அப்போ நாங்கள் வந்து மூணு பேர் தான். அதுலேயும் பாப்பாவும் தம்பியும் வந்து ஈவினிங் பெரும்பாலும் குடிக்கிறதில்ல. அப்போ நானும் இன்னொரு பாப்பாவும் மட்டும் இருக்கிறனால இது வந்து எனக்கு போதுமானதாக இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாற்பது ரூபா பால் ரெண்டு போகிற இடத்துல இது ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எனக்கு முப்பது ரூபா மிஞ்சிச்சு. அதனால வந்து எனக்கு இப்போ வந்து பால் செலவுமே வந்து கம்மியாயிருக்கு. ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட தான் போகுது. அப்போ வெஜிடபிள்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அம்மா வந்து சந்தைக்கு போவாங்க வீக்லி. அப்போ சந்தையில் வந்து நமக்கு தேவையானது காய்கறி, புளி. அதாவது சந்தையில் நான் புளி வாங்குவேன். அப்போ புளி, அப்புறம் சில டைம் நான்வெஜ் எடுக்கணும். அப்போ அதெல்லாம் சேர்த்தே தான் எனக்கு வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லை, இதில் நான்வெஜ்ஜுமே அடிக்கடி சிக்கன் எடுப்போம், இல்லைனா ஈரல் எடுப்போம். மட்டன் எடுக்கிற பட்சத்தில் ரேட் வந்து ஜாஸ்தியாக போகும். அப்போ எனக்கு வந்து ஈரல் வந்து பிடிக்கும் அப்படின்றதுக்காக ஈரல், சிக்கன் இது எடுக்கிறனால நமக்கு வாரத்தால் சாரி வாரத்தால் இல்லை மாதத்தாலையே எனக்கு இவ்வளோ தான் போகும். ஏன் மாதத்தால் காய்கறிக்கும் நான்வெஜ்ஜுக்கு இவ்வளோ தான் போகுது அப்படின்னா நமக்கு டெய்லியுமே மீன் கிடைக்கும். அப்போ மீன் கிடைக்கிறனால நமக்கு மேக்ஸிமம் மீன் தான் நாங்கள் சமைப்போம். எக்ஸ்ட்ரா மட்டும் மீன் இல்லைனா தான் மீதி வந்து நம்ம வாங்குற மாதிரி இருக்கும். அதனால தான் எனக்கு வெஜிடபிள்ஸில் காய் வந்து காசு வந்து கம்மியாக இருக்குது. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா மொத்த செலவு இப்போ என்னோட இது எல்லாமே சேர்த்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா பதினோராயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரத்துக்குள்ளே தான் வந்திருக்கு. இது போக தான் எனக்கு வந்து நான் சேவிங்ஸில் வந்து மிச்சம் பிடிக்கிற காசு எல்லாமே எனக்கு சேவிங்ஸில் தான் போகும். நம்மளோட செலவுகளை வந்து நம்ம வார செலவுகள், மாத செலவுகள் அப்படின்றத நம்ம பிரிக்கணும். வார செலவுகள் என்ன அப்படின்னா பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸு, பழம், காய்கறி இதெல்லாம் நம்ம மா வாரத்தால் நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். அப்போ இதெல்லாம் வார செலவுகள். மாத செலவுகள்னால் நம்ம வா ஆல்ரெடி போட்டோம் இல்லையா, மளிகை திங்ஸ், அப்புறம் வந்து இபி, அப்புறம் ரீசார்ஜ், இதெல்லாம் வந்து மாத செலவுகளில் வரும். ஃபஸ்ட்டு உங்கள் சேலரி வந்த உடனேயே நீங்கள் என்னடானா உங்களோட சேவிங்ஸையும் உங்களோட மளிகை திங்ஸ் எல்லாத்தையும் அப்பப்போ நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த மாதம் முழுக்க நமக்கு ஃப்ரீயாக போகும். அப்போ நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா கடையில் வந்து அடிக்கடி போய் வாங்குறதுக்கான தேவைகள் வந்து குறைஞ்சிரும். அப்போ நமக்கு எக்ஸ்ட்ரா போகிற பைசா வந்து அது வந்து போகாது. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்பப்போ கடைக்கு போய் அப்பப்போ ஒரு கிலோ அரிசி, அரை கிலோ பருப்பு இப்படி வாங்குவாங்க. அது வந்து எப்போவுமே நமக்கு வந்து காசு வந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் அது போக்கிட்டே இருக்கும். இப்போ டெய்லியும் கடைக்கு போனோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு நமக்கு தேவைப்படுறது நூறுரூவாய்க்கு திங்ஸ் வாங்கினோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கு நமக்கு தேவையில்லாத ஏதாச்சும் நம்ம வாங்கிட்டு வருவோம். அது ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாச்சும் இருக்கட்டும், அப்படி சில்லற சில்லறையாக பைசா நிறையா போகும். அதனால் நீங்கள் சில்லற சில்லறையாக அப்பப்போ கடைக்கு போகிறத தவிர்த்துட்டு மாதத்தால் நம்ம வாங்கி போட்டு செலவழிக்கும் போது நமக்கு அந்த மாதம் நிம்மதியாக போகும், எக்ஸ்ட்ரா நமக்கு சேமிப்பும் போகும். ஸோ உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பட்ஜெட் நீங்கள் எப்படி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக சேவிங்ஸில் நிறையா வந்து சேவ் பண்ண முடியும். உங்களோட நாளுமே வந்து இனிமையாகவும் எளிமையாகவும் ஈஸியாக கடக்கலாம். ஸோ என்னோடய பட்ஜெட் இப்படி தான் நான் போடுவேன். உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோ தேவை அப்படின்னா கீழே வந்து பட்ஜெட் வீடியோ தேவை அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.